Hi friends, welcome to Mummy's Masala. நீங்கள் எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான முறுக்கு ரெசிபி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதிகப்படியான பொருள் எதுவும் சேர்க்காம ஊற வைக்கவோ அரைக்கவோ இல்லை வந்துட்டு வறுக்கவோ பொடிக்கவோன்னு சொல்லி எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஜஸ்ட்டு வீட்டில் உள்ள சாதாரண அரிசி மாவு வச்சு தான் இந்த முறுக்கு நம்ம பண்ண போகிறோம். இந்த தும்பப்பூ முறுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்க மட்டும் வந்துட்டு வெள்ளை வெள்ளேர்னு இருக்காது, சாப்பிடவும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பட்டரை வந்துட்டு நம்ம நார்மலாக வந்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக உருக்கி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப நெய் அளவுக்குலாம் வந்துட்டு உருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு அறுபது கிராம் அளவு இருக்கும். இந்த பட்டரை வந்துட்டு லைட்டாக சூடு பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் அரிசி மாவை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு வீட்டில் உள்ள அரிசி மாவாக இருந்தாலும் சரி, இல்லை கடையில் பேக்கெட்டில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா நயம் அரிசி மாவாக மட்டும் பார்த்து எடுத்துக்கணும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா வந்துட்டு கொஞ்சம் அதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் அதையும் எடுத்து நல்லா வந்து கசக்கி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஓமமெல்லாம் வந்துட்டு சும்மா ஆட் பண்ணுறத விட இந்த மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா முறுக்கில் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்லாம் வந்துட்டு அந்த அரிசி மாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனால் தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சேர முறுக்கு வந்துட்டு கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக கிடைக்கும். நம்ம நம்ம உருக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா பட்டரை, அதை வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். இதை ஒரே முட்டா வந்து அப்படியே ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு தடவையோ நாலு தடவையோ பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு பட்டர் எல்லாத்தையுமே ஒரே இடத்துல ஒரே டைமாக நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த இடத்துல உள்ள ட்ரை மாவு ஃபுல்லுமே வந்து அந்த பட்டரை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களெல்லாம் மாவு வந்து ட்ரையாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவோட வந்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாவு எடுத்து நம்ம கையில் பிடிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா பிடிக்க வரணும். அதுக்கப்புறம் உதுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஈஸியாக உதிர்ந்து விட்டுறணும். அதுதான் வந்து நம்ம மாவு கரெக்டாக பிணைஞ்சிருக்கோம் அப்படி அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்ஸ் நம்ம எள், ஜீரகம், ஓமம், பெருங்காயத்தூள், உப்பு, வெண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரைஸ் ஃப்ளாரோட நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த டெஸ்ட்டை பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் உதிரியாக போகணும். இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வரும். ஃபஸ்ட்டு இந்த தண்ணி வந்து நம்ம அப்படியே டைரெக்டாகவே ஊற்றலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா மாவு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால இந்த ஒரு கப்பு தண்ணி வந்து தாராளமாக கண்டிப்பாக வந்துட்டு அப்சர்வ் பண்ணிக்கிறோம்.
ஆனால் இதுவே நம்ம ரெண்டாவது கப்பு தண்ணி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்பூன் கணக்கில் தான், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் மாவு வந்து பிணையணும். ஏன்னா கூட போயிடுச்சுனாலும் பார்த்திங்கன்னா முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்கும். அதுவே தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக விட்டுட்டாலும் பார்த்திங்கன்னா முறுக்கெல்லாம் பிரிஞ்சு போகும். ஸோ செகண்ட் கப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்துட்டு ஆட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கப்பு தண்ணி ஃபுல்லாகவே வந்து ஊற்றி முடித்து நல்லா மாவு பிணைஞ்சிட்டோம். இப்போ ரெண்டாவது கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் நிதானமாக நம்ம இந்த மாவு பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக தும்பப்பூ மாதிரி வெள்ளை வெளேர்னு இருக்கும். பார்க்கும்போதே நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இதில் முறுக்கு சுடும்போது முறுக்கும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வெள்ளை கலரில் தும்பப்பூ மாதிரி கிடைக்கும். முறுக்கு மாவை பொறுத்த மட்டும் நம்ம வந்துட்டு அரு தண்ணியோட அளவு வந்து இவ்வளோ தான் அவ்வளோதான் சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி இழுக்கும். நான் வந்து எடுத்துக்கிட்ட இந்த அரை கிலோ மாவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஒன்றே முக்காலுக்கும் ரெண்டு கப்புக்கும் நடுப்புறமாக வந்து எனக்கு தண்ணி செலவாச்சு. அதாவது கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் எனக்கு தண்ணி வந்து மீந்து போச்சு. ஸோ இந்த அளவுக்கு மாவு நல்லா பிணைஞ்சு சாஃப்டாக எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம ஒரு விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அழகாக வந்துட்டு அது அழகாக ப்ரெஸ் ஆகும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா மாவை காய விடாமல் நம்ம வந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மாவு காஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா முறுக்கு வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். ஸோ எக்காரணம் கொண்டு மாவு வந்து காயவே கூடாது. ஸோ அவ்வளோதாங்க. அதே மாதிரி பிணைஞ்சிட்டு ரொம்ப நேரம் கழித்து நம்ம சுடக்கூடாது. இம்மீடியட்டாக நம்ம இப்போ சுட போகிறோம் அப்படின்றப்ப தான் மாவும் பிணைஞ்சு வைக்கணும். நான் இன்றைக்கி முறுக்கு சுடுறதுக்கு ஒரு இரும்பு பாத்திரத்தை தான் எடுத்திருக்கேன். இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அகலமான ஒரு கடாய் தான். ஸோ இந்த மாதிரி அகலமாக நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது எண்ணெய் வந்து கம்மியாக தான் செலவாகும். நிறைய படர்ந்து இருக்கிறதுனால நம்ம மாவு வந்து எந்த ஷேப்பில் பிழியிறோமோ அதே ஷேப்லேயே பார்த்திங்கன்னா முறுக்கும் கிடைக்கும். இதுவே நம்ம கொஞ்சம் குழிவான பாத்திரத்தில் வடச்சட்டிலெல்லாம் சுடும்போது பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெயும் கன்சியூம் ஆகும். நம்ம முறுக்கு புளியும் போது நல்லா ஷேப்பாக புளியுவோம். ஆனால் வந்துட்டு கடாயில் போட்டு எடுக்கும்போது ஸோ ஷேப்லாம் வந்து மாறி போகும். அதே மாதிரி இந்த மாதிரி அகலமாக கடாய் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அட் அ டைமில் ஒரு ஆறு ஏழு முறுக்கு வரைக்கும் கூட நம்ம சுட்டு எடுக்க முடியும். நான் இன்றைக்கி செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஆயில் ஒரு பக்கம் சூடாகிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கிற மாவையும் வந்துட்டு நல்லா அழகாக ஷேப்பாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம கையை போட்டு மாவை உழப்பாமல் டக்கு டக்குன்னு எடுத்து சுடலாம். டைம் நிறைய கன்சியூம் ஆகும். அதே மாதிரி எண்ணெயும் நிறையா வந்துட்டு செலவாகாது. அதுக்கு முதல்ல நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வந்துட்டு மாவு திரட்டிட்டு இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி பண்ணிவிட்டு நம்மளோட முறுக்கு அச்சு வந்து எவ்வளோ வந்துட்டு மாவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கட் பண்ணின ஒவ்வொரு பீஸையுமே பார்த்திங்கன்னா அழகாக ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் நம்ம உருட்டி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஒவ்வொரு தடவையும் கையை போட்டு போட்டு மாவெல்லாம் வந்துட்டு கையில் ஒட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு தடவையும் போய் வாஷ் பண்ணிக்கிட்டு இருப்போம். மாவு நிறைய வேஸ்ட்டும் ஆகும், டைமும் கன்சியூம் ஆகும். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்துட்டு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அழகாக ஒவ்வொன்றா எடுத்து அழகாக வந்து மாவு பிழிஞ்சிக்கலாம்.
நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிட்ட இந்த அரை கிலோ மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது பால்ஸ் வரைக்கும் நம்மளால் வந்துட்டு பண்ண முடிஞ்சிச்சு. இதுவே இன்னும் நம்ம அதிக குவான்டிட்டியில் பல்காக பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்கா ட்ரை இன்க்ரீடியன்ட் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் எப்போ நம்ம சுட போகிறோமோ அப்போ தான் வந்துட்டு தண்ணி அதுக்கப்புறம் பட்டர் இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம மாவு பிணையணும். அட் அ டைமில் நம்ம பல்காக பிணைஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புளிஞ்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா முறுக்கு நல்லா சூப்பராக வரும். நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா முறுக்கு வந்து செவந்து செவந்து வரும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவு பிணைஞ்சிக்கிறணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த இண்டோலியம் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சில்வர்லாம் பார்த்தீங்கன்னா கை நல்லா வலி எடுத்துரும். ஸோ இந்த மாதிரி மரக்கட்டையில் நம்ம அச்சு வச்சு பிழியும் போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்துட்டு கை சுத்தமாக வலிக்கவே வலிக்காது. பிகினர்ஸ் கூட வந்துட்டு அழகாக பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையல் பார்த்துக்கணும், ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா, நம்மளுக்கு கரெக்டாக வருதா, எதுவும் உடஞ்சி போகுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் அதை சரி பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு முறுக்கு பிழியவே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் உள்ள இலக்கரண்டி ஜல்லடை கரண்டியெல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். இதோட பேக் சைடில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் சைஸில் வந்துட்டு நம்ம முறுக்கு பிழிஞ்சு எடுத்துகிட்டு அப்படியே ஆயிலில் வந்துட்டு அப்படியே திருப்பி விட்டுற வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கையில் வந்துட்டு எதுவும் ஆயில் பட்டுருமோன்னெலாம் பயம் கிடையாது. இது ரொம்பவே சேஃபான ஒரு மெத்தடு. இன்கேஸ் நீங்கள் நல்லா வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தால் டைரெக்டாக வந்துட்டு ஆயிலே பிழிஞ்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் உள்ள வாழை இலை, அதுக்கப்புறம் வந்து இந்த எண்ணெய் கவர், பால் கவரு, இல்லை நம்ம வீட்டில் உள்ள அந்த பேக்கிங் பேப்பர் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அதை வந்து பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதுலேயும் கூட நம்ம வந்துட்டு முறுக்கு பிழிஞ்சு எண்ணெயில் விடலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பிட்டு வந்து மாவு உள்ளே ஆட் பண்ணோன்னா டக்குன்னு அது வந்து மேலே எலும்பி வரணும். சரி, எண்ணெய் காஞ்சிருக்கு. இந்த டைமில் நம்ம பிழிஞ்சு வச்ச முறுக்குகளை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கணும். ஸோ அதுதான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் முறுக்கு வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். இதுவே நம்ம லோ டு மீடியமில் வச்சோம்னா கண்டிப்பாக எண்ணெய் குடிக்கும். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒன்ஸ் எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் டு ஹையில் வச்சுக்கணும். இதே மாதிரி நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி நாலு முறுக்காவோ அஞ்சு முறுக்காவோ நம்ம ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம ரெண்டு பக்கமும் ஒரு போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் முறுக்கை வந்து பரட்டி விடணும். ரொம்ப போட்டு வந்துட்டு பரட்டக்கூடாது. நல்லா வந்து வெந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு எண்ணெயிலேருந்து எடுத்துக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான முறுக்கு சிம்பிளாக வந்து சுட்டாச்சு. ஸோ இந்த முறுக்கு சுடுறதுல நம்ம வந்துட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி சுடுறோம். இருந்தாலும் கொஞ்சம் சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம அக்யூரேட்டாக மனசில் வச்சுட்டு ஃபாலோ பண்ணிட்டோம்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் சூப்பராக சுட முடியும். டிப் நம்பர் ஒன், ட்ரை இன்க்ரீடியன்ட்லாம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது நல்லா ஒன்ஸ் நல்லா கலந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதில் வந்து தண்ணியே சேர்க்கணும். டிப் நம்பர் டூ, ஒரு கப்பு இப்போ வாட்டர் வந்து ஃபஸ்ட்டு நம்ம டக்குன்னு ஆட் பண்ணிடலாம். அதில் வந்து எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனால் அதுவே நம்ம ரெண்டாவது கப்பு தண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா டீஸ்பூனு ஸ்பூன் கணக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் வந்துட்டு தண்ணியை தெளித்து தெளித்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி பண்ணி தான் நம்ம வந்து மாவு பிணைஞ்சு எடுக்கணும். அட் அ டைமில் ஊற்றிடக்கூடாது. டிப் நம்பர் த்ரீ, ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா மீடியம் டு ஹையில் வச்சு தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். ஹையில் வந்து வைக்கக்கூடாது, ரொம்ப லோவ்லேயும் வைக்கக்கூடாது, மீடியம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியமை விட கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காது.
மெஷர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப கரெக்டாக அக்யூரேட்டாக மெஷர் பண்ணி எடுக்கணும். டிப் நம்பர் ஃபோர், அதே மாதிரி ரொம்ப வந்துட்டு மெஷர்மெண்ட்லாம் வந்துட்டு கூட கூட எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா எண்ணெய் நிறையா குடிக்கும். அதுவே ரொம்ப குறைச்சிட்டோம், இப்போ பட்டர்லாம் குறைச்சி போடுறோம் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. டிப் நம்பர் ஃபைவ், மாவு பிழியும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ட்ரையல் பார்ப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து கட்டாகி கட்டாகி வந்துச்சுன்னா மாவு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி டைமில் நம்ம ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவை லைட்டாக பிணைஞ்சிட்டு முறுக்கு நல்லா கட்டாகாமல் வருதுன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆயிலே போடணும். டிப் நம்பர் சிக்ஸு, ஆயிலில் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து அப்படியே பிரிஞ்சு போகும். நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி நடக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம பட்டரை வந்து கொஞ்சம் கூட ஆட் பண்ணியிருப்போம். அந்த டைமில் நம்ம டக்குன்னு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ அரிசி மாவோ பொட்டுக்கடலை மாவோ ஏதோ ஒன்று கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மாவு வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு முறுக்கு சுடணும். நம்பர் செவன், மாவை பிணைஞ்சு வச்சு ரொம்ப நேரம் கழிச்செல்லாம் முறுக்கு சுடக்கூடாது. முறுக்கு ரொம்ப செவந்து போகும். இமீடியட்டாக மாவு பிணைஞ்ச உடனே முறுக்கு சுட்டு முடிச்சிடணும். சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா முறுக்கு சுடுற அன்னைக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் நமுத்த மாதிரி ஆயிரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம எந்த கண்டெய்னரில் வந்து முறுக்கை சுட்டு ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதோட அடி பக்கத்தில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை ப்ளேஸ் பண்ணி அதுக்கப்புறமா முறுக்கை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த லிட்டு க்ளோஸ் பண்ணுற இடத்துலையும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணுனா தான் பார்த்தீங்கன்னா முறுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாகவே இருக்கும் லாஸ்ட் வரைக்கும். ஏன்னா அந்த டிஷ்யூவே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆயில் அதுக்கப்புறம் மாய்ச்சர்லாம் இருந்துச்சுன்னா அதுவே வந்துட்டு அப்சர்வ் பண்ணிக்கிறோம். நம்பர் நைன், நம்ம ஏன் வந்துட்டு பட்டர் யூஸ் பண்ணணும், ஹாட் ஆயில் யூஸ் பண்ணக்கூடாதான்னு சொல்லி யோசிப்போம். ஹாட் ஆயில் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஆனால் பட்டர் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் சரி கிறிஸ்ப்னஸும் சரி டாப்பாக இருக்கும். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நிறைய பேர்த்துக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். தெரியாத பிகினர்ஸ்க்காக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.